KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 9/9/2024ங்க. தேதி 9/9/2024ங்க. நாலு கன்றுகள், நாலு கன்றுகளுமே அட்டமாசமான கன்றுகள், தெளிவான கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோங்க. செவலக்கன்று, மீறின கன்று, டாப்பான கன்று இருக்குது. மயிலையில் நல்லா பாலமுறையோட நல்ல டாப்பான கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கன்று ஒரு 10 மாதத்த கன்று, தெளிவான கன்று, மயில கன்று இருக்குதுங்க. ஒவ்வொரு கன்னாக வண்டியிலேருந்து இறக்கி நம்ம தெளிவாக நம்ம விற்பனை பதிவில் என்னென்ன விவரங்கள் சொல்லணும், என்ன விளக்கங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு கன்றுகளுக்குமே ரேட்டு தனித்தனியாக நம்ம சொல்லியிருப்போம்ங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன ரேட் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். வண்டியிலேருந்து முதலாவது இறக்குறதுங்க. நல்ல நந்து சிலையாட்ட நல்லா அச்சில் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான கன்று. நந்து சிலைனா நந்து சிலையாட்ட இருக்குங்க. முதுகுலேருந்து உடம்புலேருந்து திமிழ் கட்டு, புறமாடு பின்னாடி வால் சன்னத்துலேருந்து புறமாடு அகலத்துலேருந்து கொம்பு தலை, கண்ணாமொழியிலேருந்து முகத்தில் சின்ன முகத்தில் சின்ன காது, நல்லா உடம்புல நல்லா ஐஸ் கட்டியாட்ட தெளிவான கன்றுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நல்ல மயில கன்று, தாடகொடி தொங்கல் கிடையாது. வால் சன்னம் நல்ல வால் சன்னம் இருக்குங்க. அடிவயிறு கிடையாது, தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லை. சிறுங்கடவுல நல்லா நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். காய்கள் 2 காய்கள் தெளிவாக இருக்கும். கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல டாப்பான கண்ணுன்னு சொல்லாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஒரு 10.5 11 புடி அனுசரித்து ஒரு 11 புடியில் வந்து உயரம் வருமுங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்க டெய்லியும் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ச்சியாக புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த பழைய கஸ்டமர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நம்ம கண்ணுகள் முன்ன பின்ன நம்மகிட்ட வாங்கியிருந்தாலும் வீடியோவை பார்த்துட்டு டக்குன்னு எடுத்துக்கிறாங்க. நீங்களும் வந்து பார்த்துட்டு உடனடியாக எடுக்கணும் அப்படின்னா தொடர்ச்சி போடக்கூடிய பதிவை டெய்லியும் பாருங்கள். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் முதலாவது போடக்கூடிய கன்று 8-9 மாதமான ஒரு 11 கோடி இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, திமிழ்நாட்டத்தில் எல்லா பொறுப்பும் இருக்குங்க. வால் சன்னம் உருட்டு வாலில் நல்லா பட்டை வால் சதவால் எல்லாம் உருட்டு வால் இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 22,500 சொல்லியிருக்கிறோங்க. 22,500 சொல்லியிருக்கிறோம். விலையில் முன்ன பின்ன ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்கிறது இல்லைங்க. ஒரு 1500 முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25 கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வாங்கக்கூடிய கன்றுங்க எல்லாமே சுழி சுத்தமாக தெளிவாக தான் கொண்டு வந்து போடுறவங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க அதிக அளவில் பார்க்குறாங்க. பார்க்காம வாங்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்து பாதுகாப்பான வாகன வசதி கொடுத்துட்றாங்க. வீடியோவில் ரெண்டாவதாக இறக்கி பார்த்துட்டு இருக்கிறது சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நல்லா டாப்புங்க. நல்ல நீளம், கைகால் கருப்போட நல்ல தாடக்கூடி இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி செஞ்சு வச்ச சில மாதிரி முதுகில் நீளத்துலேங்க நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் வால் சன்னத்தில் புறமாடு ஏற்ற அகலம், கண்ணு சுறுசுறுப்பு கொண்டித்தனத்தில் நல்ல ஃபஸ்ட் கிளாஸான கண்ணுன்னு சொல்லாங்க. ரெகுலரைஸ் கோட்டருக்கு இந்த கண்ணுக்கெல்லாம் கொண்டு போய் நல்ல ஒரு டிஃபன் கொடுத்து நல்ல நல்ல முறையாக இழைக்காமல் கொண்டு வந்தீங்கன்னா கண்ணில் நல்ல மிதமிஞ்சின கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. ஒரு நல்ல காலம் நம்மகிட்ட ஓட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது நம்ம நினச்சிக்கலாம். கண்ணு பழக்கிற கண்டிஷனில் வேணும்னு நீங்கள் தேட வேண்டியதில்லை. கண்ணோட உயரம் அப்படிங்கிறது சுத்தமாக 12 உடி வருதுங்க. 12 உடிங்கிறது சுத்தமாக வரும்.
இன்னொரு 6 மாதத்தில் தெளிவான மாடாயிரும். கொண்டு போய் பழக்குனீங்கன்னா வளர்த்துனீங்கன்னா நல்ல முறையாக மேய்க்கணுங்க. ஏனோ தானோன்னு விட்டுட்டிங்கன்னா கன்று ஒன்றுக்காகாமல் போயிடும். நல்லா வளர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு 6 மாதத்தில் தெளிவான காளை, நல்ல காளையாக வந்து நல்ல நீளத்தில் கை காலில் நல்ல பெருமுதியோட புறமாடு ஏற்ற வால் சின்னத்தில் எல்லா குவாலிட்டியும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கண்ணில் தெளிவான கண்ணாக இருக்குது. சுழி அதே மாதிரி தானுங்க, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். நடையிலையும் நல்ல தோற்றத்துலேயும் நல்ல ஒரு மீறின மாடுன்னே சொல்லாமுங்க. நல்ல பெருமுதிங்க, நீளத்தில் நல்ல மனம் போல் நீளம் கிடக்குது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. கைகால் சுத்தம் இருக்குது, குழம்பு சுத்தம் இருக்குது. புறமாடு ஏற்றத்துலேருந்து பெருசாக நம்ம இந்த காளையை வர்ணித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காளைக்கன்று வாங்கி வளர்த்துறவங்களுக்கு தாராளமாக தெரியும். கன்று தாடை வந்து பார்த்திங்கன்னா அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாதுங்க. இதெல்லாம் காயடிச்சு காது வாட்டிங்கன்னா இன்னுமே சுத்தமாக சுண்டி உள்ளே போயிருங்க. தாடையிலேருந்து உங்களுக்கு தொப்புலேருந்து நல்ல கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க கண்ணை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாமுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு 11 மாதம் இருக்குது. நல்ல பெருவட்டாக வரும். கண்ணுக்கு உயரம் வந்து 12 உடி இருக்குதுங்க. எந்த கையில் நீங்கள் எப்படி போட்டு பார்த்தீங்கன்னாலும் 12 உடி இருக்கும். கன்று நல்ல தெளிவான கன்று. வயது வந்து ஒரு 11 மாதம் ஆச்சுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, மயில கன்று. நல்ல குரங்காட்டில் தெளிவாக மேய்ஞ்சிட்டு இருந்த கன்றுங்க. வாய் கடிசும் நல்லா தெளிவாக இருக்குது. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா 36,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலையில் ஒரு 2-3 பண்ண எச்சு தானுங்க. இன்றைக்கி கன்றுகள்லாம் வாங்குறது ரொம்ப தேடி அலைஞ்சு தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது கொண்டு வந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் வாங்கிக்கிறாங்க. இந்த கன்றுகளுக்கெல்லாம் வந்து நம்ம விலையை வச்சுன்னு விட்டு போட்டு வந்தோம்னா அடுத்தது வந்து நம்மளுக்கு மாடு கொடுக்க மாட்டாங்க. அந்த கண்டிஷனில் இன்றைக்கி தொழில் போயிட்டு இருக்குதுங்க. கன்றுகளே ரொம்ப டிமாண்ட் ஆயிருச்சு. வீடியோவில் 3வது வண்டியிலேருந்து இறக்குறதுங்க. நல்ல பாலமரையோட 12.5 புடி உயரத்துலைங்க. 2 விறகடை எச்சாத்தான் வருமுங்க. 13 புடி கிட்டத்தட்ட வருமுங்க. நம்ம சொல்கிறது 12.5 புடிக்கு தாராளமாக வரும்னு சொல்கிறோம். சுழி சுத்தமான கன்று, புறமாடு நல்லா ஏற்றமுங்க. நல்ல வால் சொன்னால் உருட்டு வாலில் நல்ல வாலடக்கமான மாடு. உடம்புல கைகால் பூட்டில் நல்ல சுறுசுறுப்புலையும் கொண்டித்தனத்துலையும் நல்லா டாப்பாக இருக்கக்கூடிய கன்று. மயில கன்று, நல்ல கால்கரு போட்டிருக்குது. கொம்பு தலையிலையும் முகத்துலையும் நல்லா சுருக்குன்னு இருக்குமுங்க. கன்று சுறுசுறுப்புலையும் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இது நாளைக்கு நான் காளையாய் வரையில் நல்ல நெத்துக்கட்டியான மாடாய் வந்துடும். இன்றைக்கி வந்து வயது அப்படிங்கிறது ஒரு வருஷம் இருக்கும். 12.5 புடிக்கு மேலே 13 புடிக்கு 2 பேருக்கிட்ட தான் கம்மியாக இருக்குதுங்க. நம்ம 13 புடின்னு சொல்லிட்டோம்னா நாளைக்கு கொண்டு போய் இறக்கிட்டு 13 புடி சொன்னீங்க, அரை புடி கம்மியாக இருக்குது அப்படிம்பீங்க. அதனால் வந்து 12.5 புடி தெளிவாக இருக்கும். அதுக்கு மேலே 4 விறகடை எச்சா தான் இருக்குமே தவிர கண்ணு சிறுசு இல்லைங்க. மாட்டில் நல்ல ஆள் நீளத்தில் பெருவெட்டு மாடாக வந்து சேரும். தோப்புலெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் அடிச்சிங்கன்னா சுத்தமாக வற்றி போயிருமுங்க. தாடை நல்லா பேப்பராட்டம் நைஸாக இருக்கும். மாடு நல்லா நைஸ் குவாலிட்டியான மாடு. இன்னும் மூக்கணம் குத்தில் படபடப்பு கொண்டு தனத்துலேயும் மிரட்டினோம்னாலும் அந்தளவுக்கு மாடு ஸ்டைல் கொடுக்குற அளவுக்கு எல்லா தோரணையும் இருக்கக்கூடிய கன்று. இந்த மாதிரி கன்றுகள் வந்து டெய்லி 10 கன்று இருந்தாலும் விற்கலாமுங்க. ஆனால் கன்று கிடைக்க மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் கொடுக்க முடியல. வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்கிறீங்க. ஒருத்தருக்கு அனுப்பிட்டு ஒருத்தருக்கு அனுப்பாமல் இருந்தால் அது சரி வர்றது இல்லைங்க. எல்லாம் வருத்தம் நிறைய தெரிவிக்கிறாங்க. அதனால் கொண்டு வந்து நம்ம பொதுவான பப்ளிக் சேனலில் நம்ம போட்டுறோம். நீங்கள் யார் முன்னாடி பார்க்குறீங்களோ தாராளமாக பார்த்து எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோமுங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறவங்களுக்கு நம்ம ஞாபகம் வச்சும் அனுப்ப முடியறதில்ல. ரெண்டாவது ஒரு சிலருக்கு அனுப்பி ஒரு சிலருக்கு அனுப்ப முடியலனாலும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் உங்களுக்கு அனுப்பியிருப்போம், இதே உங்களுக்கு பக்கத்து தோட்டத்துக்காரர் உங்கள் நண்பரே கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு அனுப்பாமல் விட்டுருப்போம். அதனால் ரொம்ப வருத்தம் நிறையா ஆகுது. அப்படிங்கிறக்காக தான் வந்து பப்ளிக்கில் நம்ம சேனலில் பொதுப்படையாக போட்டுறோமுங்க. அந்த பாலமரக்கண்ணோட விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. வீடியோவில் நாலாவதாக கண்ணை இறக்கி பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கன்று. இதுக்கு ஒரு 8 மாதம் இருக்குங்க. நல்ல பால் மயிலையில் நல்ல ரெட்டத்தைமல் அமைப்பில் பொடு பொடுப்பான ஒரு தோற்றத்தில் வேணும், நல்ல ரெட்டத்தைமல் ஏற்றத்தில் வேணும். புறமாடு ஏற்றம், வால் சன்னம் நல்லா நைஸ் குவாலிட்டியில், நல்ல கிளுன ரத்தம் வந்துடுற அந்தளவுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டிங்க. சுத்தமான பால் மேலேயே காலக்கண்ணுக்கு வேணும்னு கேட்டிருக்கிறவங்க கண்ணாமொழியிலேருந்து கொம்பு தலையிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த கண்ணுக்கு என்னென்ன பொருத்தம் இருக்கணுமோ அந்தளவுக்கு இருக்குதுங்க. தொப்புல இறக்க முடியலைங்க, தாடை அருந்தாடையில் இருக்குது. இன்னும் கன்று நல்லா மேப்பில் கொண்டு வந்தீங்கன்னா தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. 8 மாதமான கன்று, இது ஒரு 10 புடி இருக்கும் அனுசரித்து இருக்கும். ஜோடிக்கு ஏதாவது வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல நிறமுங்க, நல்ல தோல் நைஸ் இருக்குது, நல்ல புறமாடு ஏற்றம், வால் சன்னம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,000 ரூபா சொல்லியிருக்கிறோம். ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எந்த மாடு எந்த கன்று இருக்குன்னு கேட்டுட்டு வாங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு போடக்கூடிய மாடுகளை நம்ம யாருக்குமே வாட்ஸ்அப்பில் அனுப்புறது இல்லைங்க. முன்னாடியே விற்பனை ஆகி அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பதிவு போட்டோம்னா அதுவும் வந்து ரொம்ப வருத்தம் படக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போடக்கூடிய மாடுகளை நீங்கள் பார்க்கணுன்னா ஒரு 11 மணி 12 மணிக்கு உள்ளே வந்துட்டிங்கன்னா நீங்கள் பார்த்து எந்த மாடு பிடிக்குதோ எடுத்துக்கலாமுங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து விற்பனைக்கு நம்ம போட மாட்டோம். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஃபோன் பண்ணி தெளிவாக நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கிற மாதிரி இருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஏட்மி வாட்ஸ்அப் குரூப்னு உங்கள் ஊர் பேரை போட்டு டைப் பண்ணி அனுப்புங்க. லிங்க் அனுப்புகிறா, ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா கன்றுகளுமே நல்ல கன்றுகள். யாருக்கு இந்த மாதிரி கன்றுகள் பிடிக்குன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவாங்க. நன்றி, வணக்கம்.